கர்த்தர் நல்லவர். டிசம்பர் மாத வாக்குத்தத்த வசனம் அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்றார். கர்த்தர் இன்னைக்கு கொடுத்திருக்கிற வார்த்தையின்படியே நம்ம எல்லாரும் சாட்சிகளாக இருக்க போகிறோம். நம்ம இதுவரைக்கும் இந்த 11 மாதமும் சுதந்திரிக்காத எல்லா காரியங்களையும் இந்த 31 நாளையில் கர்த்தர் கண்டிப்பாக செய்து முடிப்பாங்க. ஏன்னா வசனத்தின்படி நம்ம பார்த்திங்கன்னா நம்ம இதுவரைக்கும் அநேகந்தரம் நம்மளுடைய சொந்த சம்பாத்தியத்தை நம்பி இருக்கலாம், நம்மளுடைய சொந்த பலத்தை நம்பி இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும்னு சொல்கிறாரு. அதனால இந்த மாசத்துல நம்ம அவருடைய ஆவியினால் ஆகும்னு நாம் நம்புவோம். கண்டிப்பாக நாம் அதை சுதந்திரித்து கொள்வோம். கண்டிப்பாக மிஸ் ஆகவே செய்யாது. ஏன்னா சொந்த பலத்தை நம்பி நம்ம தோற்று போய் இருக்கலாம். ஆனால் இந்த மாதம் அவருடைய பலத்தினால் ஆகும்னு நாம் உறுதியாக நம்பும்போது கண்டிப்பாக எல்லாவற்றையும் சுதந்திரித்து கொண்டு பூமியின் கடைசி பரியந்தம் நம்மளுடைய ரிலேஷனில், நம்மளுடைய ஊர்களில் எல்லாவற்றிலும் நம்ம சாட்சிகளாக இருப்போம். அநேகர் நம்மளை பார்க்கும்போது கர்த்தரை நம்பி போயிட்டே இருந்தாங்க, இன்றைக்கி இவங்களுடைய வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய மாறுதலான்னு எல்லோரும் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு கர்த்தர் நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை தருவாங்க. விசுவாசிப்போம், வாஞ்சிப்போம், பெற்றுக்கொள்வோம். இன்று.